Parking in space.
මේකේ width එක කීයද?
கொழும்பின் பேரவாவியிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் வரை நீர் விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன் அங்குரார்ப்பண நிகழ்வு இன்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் நடைபெற்றது. சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நோக்கிலும் உள்ளூர் விமான சேவையை ஊக்குவிக்கும் நோக்கத்துடனும் இந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு சொந்தமான விமானம் குறித்த வாவியில் தரையிறக்கப்பட்டது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் முன்னதாக 2011, 2012ஆம் ஆண்டில் நீர் சார்ந்த ஜலதாரா விமான சேவையை ஆரம்பித்தது. ஆனால் பாதுகாப்பு காரணங்களுக்காக சேவை இடைநிறுத்தப்பட்டது. கொழும்பு பேரவாவியை பயன்படுத்தி நீர் விமான சேவையை ஆரம்பிக்கும் திட்டம் கொழும்பு சினமன் லேக் ஹோட்டல் முனையத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து நேற்று வருகை தந்த சிறிய ரக நீர் விமானத்தை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உள்ளிட்டவர்கள் வரவேற்றனர். கொழும்பு துறைமுக நகரத்தை அண்மித்த வகையில் உள்ளக விமான சேவையை ஆரம்பிப்பதில் பாதுகாப்பு காரணிகளை அடிப்படையாக கொண்டு பல பிரச்சினைகள் கடந்த காலங்களில் காணப்பட்டதாக இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டார். சுமார் 12 ஆண்டு கால முயற்சியின் பயனாக பாதுகாப்பு அமைச்சின் முழுமையான கண்காணிப்புடன் இந்த உள்ளக விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. உள்ளக விமான சேவையை அபிவிருத்தி செய்வதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம் என அமைச்சர் குறிப்பிட்டார்.
Sir.
Civil aviation.
Hello, sir. කොහොමද ෆ්ලයිට් එක?
Co pilot.
Good flight.
Captain.